Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். கேம் ஷோ மஜாமன் நம்ம தமிழ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இன்றைக்கி ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம். நீங்கள் நினைப்பீங்க இவங்க எத்தனை ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு தான் போவாங்கன்னு. இப்போ வந்து டைம் ஆகுது, ஸோ சீக்கிரம் சீக்கிரமாக போகலாம். இன்றைக்கி நான் வந்து ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் போடவே மாட்டேன். இன்றைக்கி நான் வந்து க்ரீன் கலர் ஃப்ராக் போட போகிறேன். அதுக்கு நான் ரொம்ப ரீல்ஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. ரீசெண்ட்க்கு நான் வந்து ஒரு கடைக்கு போனேன். அங்கே வந்து கொஞ்சம் பேர் வந்து பேசிட்டு தான் இருந்தாங்க, இந்த பொண்ணு யூடியூப்ல வரும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு இருக்கோன்னு. அதுக்கப்புறம் என்னை கேட்டாங்க, நீங்கள் தானே அது யூடியூப் வர்றது, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. Thank you so much. எங்கள் விளாக் பார்ப்பீங்க நீங்கள். இப்போ அந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸை நான் மறக்க மாட்டேன். Hi friends, thank you so much. வாங்க இப்போ ரெடி ஆகலாம். ஸோ கைஸ், இதுதான் நான் சொன்ன க்ரீன் ஃப்ராக்கு எப்படி இருக்குது. இது போட்டாவே எனக்கு செம்மையாக வெறுக்கும். ஆனால் இது சூப்பராக இருக்கும் நான் போட்டாவே. ஹேர் ஸ்டைல்லாம் செம்மையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நான் எனக்கு ஃப்ளவரோட கிளிப்போ இது பண்ணேன். தெரியுதா தெரியலன்னா நான் வந்து அப்புறமா காமிக்கப்பேன். அதுக்கப்புறம் இந்த ஃப்ராக் எப்படி இருக்குது, வாங்க வாங்க போகலாம். பேக் பேக் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் எங்கள் மம்மி தான் பேச போகிறாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ நான் பேச போகிறேன். இந்த ட்ரெயினில் தான் போக போகிறோம். ஆனால் அனௌன்ஸ்மெண்ட் ஆகலை, ஸோ கன்ஃபியூஸாக இருக்குது. ரொம்ப வருஷம் கழிச்சு நாங்கள் ட்ரெயினில் போக போகிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் லாங்கில் தான் இருந்தோம், ஆவடியில். இப்போ நாங்கள் திருப்பி மெட்ராஸ்க்கே வந்துட்டோம், எங்கள் நேட்டிவ் பிளேஸ்க்கே. அதுக்குள்ளே எங்களுக்கு வந்து பசிச்சிருச்சு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம ஓடி ஓடி வந்தோம். அங்கே பார்த்தா வந்து என்ன வாங்கலான்னு கன்ஃபியூஷன். தென் வந்து முட்டை பப்ஸ் வாங்கினோம். எக் பஃப்பு எக் பஃப் வாங்கலாமா சமோசா வாங்கலாமான்னு கன்ஃபியூஷனாக இருந்தது. சரி, எக் பஃபே வாங்கியாச்சு வித் கெச்சப்பு கொண்டு வந்து
हमें ब्रेकफास्ट में लेकर
ஃபைனலி எக் பஃப் கொண்டு வந்தாச்சு. ட்ரெயினில் உட்காந்து சாப்பிட்லான்னு.
सॉरी, हमें ब्रेकफास्ट में लेकर इसके साथ ही मैं पफ ले लिए।
என் பொண்ணு ஏதோ பேசுகிறா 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 பேசுகிறா, ஆனால் அவளுக்கு உடம்பு சரியில்லை, காஃப் இருந்து பேசுகிறா.
मम्मी देखो।
இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு சாப்பிட்றது. நான் கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்டோம். ஆனால் ட்ரெயின் எல்லாம் காலியாக இருக்குது கைஸ், யாருமே வரல எங்களுக்கு கம்பெனி கொடுக்க. அம்மாவும் பொண்ணு ரெண்டு பேர் தான் இருக்கோம். இது வந்து நெய் பிஸ்கெட் வந்தது, சேல் பண்ணிக்கிட்டு வாங்கிட்டோம். இதுவும் சாப்பிட்றோம். ஆனால் ட்ரெயின் மட்டும் சென்ட்ரல்லேருந்து ஸ்டார்ட்டே பண்ணலை. வந்ததெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்றோம். இப்போ கூட ஏதோ பேசுகிறா, காமிக்கிறா, உங்களுக்கும் கொடுக்குறா. அப்பா ஃபைனலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு எங்கள் ட்ரெயின். சஃபர் துவா படித்து இப்போ நாங்கள் போகிறோம். ஒவ்வொருத்தராக வந்துட்டாங்க ட்ரெயின் உள்ள. இப்போது ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் வீடு வரப்போகுது கைஸ். இதோ அந்த ப்ளூ கலர் இருக்க பில்டிங்கு, அங்கே தான் நாங்கள் இருந்தோம். இதோ இந்த பழைய ஃபோட்டோ எங்களுது, ஓல்டு ஃபோட்டோ. சானியா ரொம்ப குட்டி பாப்பாவாக இருக்கா, நல்லா குண்டாக இருந்தா. அந்த பொண்ணு எங்கே போச்சுன்னு தெரில. இப்போ வளர வளர ரொம்ப ஒல்லியாக இருக்குது எங்ககிட்ட பொண்ணு. இந்த பொண்ணு ஸோ அந்த வீட்டுக்கு வந்து ரீச் ஆச்சு. எந்த வீட்டில் கல்யாணம் இருக்கோ அந்த வீட்டில். இந்த பையன் வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ் பையன். அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, சானியா எங்கள் பொண்ணு வந்து கேட்டிருக்கா, என் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறானா, லைக் பண்ணுறானா, கமெண்ட் பண்ணுறானா. இவன் ஒரு பையன், இவங்க ரெண்டு பேரும் வந்து கசின் பிரதர்ஸு. அதான் சொல்கிறான், வீடியோ வந்து செம்மையாக இருக்குன்னு சொல்கிறான். இந்த வயசுலேயே வந்து செம்மையாக இருக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு சொல்கிறான்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
நான் ரெடி ஆகி தலை மேலே பல்லவெல்லாம் போட்டுக்கின்னு உட்காந்துட்டேன் கைஸ். எதுக்குன்னா சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட.
அவங்க வந்து எங்கள் அண்ணிங்கெல்லாம் சேர்ந்து வீட்டிலையே சமையல் பண்ணிட்டாங்க. ஏன்னா எல்லாமே வந்து குக்கிங்கில் எக்ஸ்பர்ட், என்ன மாதிரி இல்லை, அவங்கெல்லாம் எக்ஸ்பர்ட். ஸோ இது வந்து மஞ்சள் ஹல்தி வந்து சின்ன ஃபங்க்ஷனு. ஸோ வெளியெல்லாம் கேட்ரிங் எல்லாம் ஆர்டர் தரல, வீட்லேயே செஞ்சாங்க. என்னென்ன செஞ்சாங்கன்னா பகாரா கானா ப்ளஸ் வந்து மட்டன் கீமா, இந்த சிறுகீரை உருளைக்கிழங்கு போட்டு அது ஒரு தொக்கு, நிறைய வந்து வெஜிடபிள்ஸ் போட்டு தால்ச்சா செம்மையாக இருந்தது. புதுசு ஒரு ஐட்டம் வேறு, மாங்காய் மாங்காய் போட்டு, மாங்காய் எங்கே தான் கிடச்சிதுன்னு தெரில, செம்மையாக இருந்தது தால்ச்சா. கத்திரிக்காய், கருணக்கிழங்கு, முங்கிய drum stick, sorry drum stick எல்லாம் போட்டு சாம்பார் வச்சாச்சு. இதை பாருங்க, இந்த பையன் சாப்பிட்றது மூஞ்சி எப்படி இருக்குன்னு, சாதம்லாம் வெளியே. இது வந்து நான் அம்மாவும் பொண்ணும். ஆனால் என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, கண்ட்ரோல் பண்ணுறா அவ. காஃபு கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சு குடிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நாங்கள் ரெஸ்ட் எடுத்தோம். ஏன்னா இப்போ மா மாப்பிள்ளைக்கு வந்து குளிப்பாட்டணும். ரெஸ்ட் எடுத்தாச்சு. இந்த பசங்க பாருங்கள் ஆர்ப்பாட்டம் ரொம்ப பண்ணுறாங்க. என் பொண்ணு ஷூ ஷூ ஷூன்னு சொல்கிறா. இப்போ வந்து மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளை ஃபேஸ் நாங்கள் காமிக்கிறது இல்லை, மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் பிடிக்கல. ஸோ மாப்பிள்ளைய வேலை ஃபினிஷு. இப்போ வந்து ஃபாத்தியா ஓதுறோம். அங்கே அம்மாவும் பொண்ணும் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாப்பிள்ளைக்கு வந்து நாங்கள் ரொட்டி, தயிர், அந்த கீமா சால்னா ஊட்டுறோம். நான் எப்படி இருக்கேன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக. என் பொண்ணு ஊட்டுறா பாருங்கள் மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளைக்கு வந்து ஷைனஸ்ஸு இதெல்லாம் யூடியூப்லலாம் போடுறது கொஞ்சம் பிடிக்கல, அதனால நாங்கள் ஷூட் பண்ணல. எங்கள் அம்மா பொண்ணுக்கு பிடிக்கும். நான் பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கேன், ஃபஸ்ட்டு ரெடி ஆகி. மஞ்சா ரசம் முடிஞ்சது கைஸ். இது வந்து ஹல்தி ரசம். ஹல்தி வந்து ஆக்சுவலி எல்லாரும் வந்து கையில் மருதாணி இருக்கணும், ஆனால் யாருமே மருதாணி போடலை. நெக்ஸ்ட் டே தான் தேல்கா ரசமுக்கு தான் போடுவோம். இது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து ரெட் கலர் துணியில் வந்து ஆல்ரெடி டிசைன் இருக்கும். டிசைன் மேலே வந்து அரிசிக்கு கலர் பண்ணி ஃபுட் கலர் மிக்ஸ் பண்ணி போடுவோம். ஆக்சுவலி அது பாட்டு பாடிக்கிட்டே போடணும். சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும் கைஸ்.
எங்க மம்மிக்கு நல்லாவே தெரியும் அந்த பாட்டு.
நான் இது வந்து நான் வந்து மாப்பிள்ளைக்கு ரசம் செய்கிறேன்.
காசு வச்சு சுற்றி போடுறேன். அதுக்குள்ளே எங்கள் அண்ணன் என்ன பண்ணார், அவர் தான் வீடியோகிராஃபரு, அவர் வந்து டிவியில் போட்டார். அதுவும் நாங்கள் பார்த்தாச்சு.
ஸோ இப்போ நெக்ஸ்ட்
இது வந்து நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே என் பொண்ணு ரெடி ஆகிட்டா. என் பொண்ணோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இந்த முடியை பாருங்கள், எப்படி விரித்து போட்டு பேய் மாதிரி நிற்கிறா. அதுதான் இப்போ ஃபேஷன்னு. என்னென்னா நம்ம தலைமுடியை வந்து விரித்து போட்டு ஒரு கிளிப்பும் இல்லை. ஆனால் அதுதான் வந்து இப்போ ஸ்டைல் ஃபேஷன்.
எஸ்,
பாருங்கள், ஏதோ ஏதோ பேசுகிறா, எப்படி இருக்குது. சரி, ஒரு லைக் பண்ணிடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. என் பொண்ணு ட்ரெஸ்ஸு பற்றி கொஞ்சம் கமெண்ட்டில் நல்லா அழகழகாக எழுதுங்க. இது ஒரு இது வந்து கிராஃப்ட் ஐட்டம் என் பொண்ணு பண்ணியிருக்கான். இந்த வீட்டில் வந்து கரெக்டாக வந்து ஷெல்ஃபுங்கெல்லாம் அதிகமாக இல்லை இப்போ நாங்கள் வந்து வீட்டில்.
ஏன்னா
ஸோ ஏதாச்சும் ட்ரை பண்ணுன்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்து பார்த்து யூடியூப்பில் ஏதோ பண்ணியிருக்கா. பரவாயில்ல, ஆனால் அவளை வந்து என்கரேஜ் பண்ணோம்.
thank you.
என் கூட தான் உட்காந்துருக்கா. நான் எப்படி பேசுகிறேன் என்ன பேசுகிறேன்னு, ஏன்னா ஆல்வேஸ் வந்து எப்போவுமே அவள் தான் பேசுவாள். இந்த வாட்டி கொஞ்சம் தமிழ் சொல்லி என் கையில் கொடுத்துட்டா.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தமிழ் வாய்ஸ் ஓவர்.
சரி, இன்னொன்று
என் தமிழ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
எல்லா தமிழ் நல்லாயிருக்கு. பேச பேச எல்லாருக்கும் வந்துடும் தமிழ். இது வந்து மாங் டிக்கா சொல், நெத்திச்சுடி சொல்லுவோம். இந்த நெத்திச்சுடி வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி இந்த நெத்திச்சுடி வந்து என்னோட நெக் என்னோட நெக்லஸோடைய செட்டோடது. இது வந்து என் பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸுக்கு வந்து கொஞ்சம் மேட்சிங்காக இருக்கும் சானியாவுக்கு. ஸோ that's why வந்து இவ போட்டுக்கிறான். பாருங்கள், என்னோடய செட்டு இது. என்னோடய செட்டில் வந்து நெத்திச்சூடி காணாமல் போச்சு. தோ சானியா தலை மேலே வந்துருச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டோம். நான் பாருங்கள் மஞ்சள் மஞ்சளாக இருக்க லெமன்
ரொம்ப அழகா இருக்காங்க எங்க மம்மி.
லெமன் வித் வந்து ஒயிட்டு ஸ்டோன் நெக்லஸ்ஸு, இயரிங்ஸு, அந்த மாலை, ஹார் வார் எல்லாம். இவ பாருங்கள் திருஷ்டி சுற்றி போடணும்னு சொல்கிறா என் பொண்ணு.
ஆமா, ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கோம்.
சரி,
ஸோ இப்போ நாங்க வந்து ஜேர்னி கண்டினியூ பண்ண போறோம்.
ஆமாம், ஸ்டார்ட் ஆயிடுச்சு எங்கள் ஜேர்னி. அகெயின் அதே ரூட்டு அதே போகிறோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் லாங்கு, இன்னும் லாங்கு. இது ரொம்ப லாங் ஜெர்னி. நான் பாருங்கள் தலையில் துப்பட்டாலாம் போட்டுக்கின்னு ஆதாப் ஆதாப் எப்படி இருக்கு.
அதான் மம்மி. மம்மி கெட்டப் எப்படி இருக்கு?
மம்மி கெட்டப் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து யாருமே ஜென்ட்ஸ் இல்லாமல் நாங்கள் அம்மாவும் பொண்ணும் லாங்கில் போகிறோம். ஸோ ஒரு சேஃப்டிக்காக நான் வேறு எல்லோ கலர் சாரியாக இருக்கேன், எல்லோரும் என்ன தான் பார்ப்பாங்க, கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்னு சொல்லி நான் வந்து புர்கா போட்டுக்கிட்டேன் கைஸ்.
எங்க மம்மி மெஹந்தி எப்படி இருக்கு? செம்மையா இருக்கு அந்த டிசைன்.
ஏன்னா இந்த ஆமாம் மருதாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ட்ரெயினில் வந்து விற்றுக்குன்னு வந்தாங்க அந்த குருவி கரைச்சிங்க. இதில் வந்து ரெட்டு கலர் சேல் ஆயிடுச்சு.
அங்க பாருங்க.
கடைசியில் வந்து பிங்க்கும் அந்த பர்பிள் இருந்தது. பர்பிள் என்னோடய ஃபேவரட் கலரு. ஆ அகெயின் எங்கள் வீடு வந்துருச்சு கைஸ். ஸோ அந்த blue colour building.
Bye bye
Bye bye. ஒரு ஒயிட் கலர் கர்ச்சீஃப் வாங்கினேன், யூஸ் ஆகும்னு. ஆ வந்துருச்சு எங்கள் டெஸ் இல்லை Destination இன்னும் அதிகமாக இருக்குது.
destination.
ட்ரெயினுடைய டெஸ்டினேஷன் வந்தாச்சு. கடைசியில் திருவள்ளூர்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து வாங்கினோம் நாங்கள் ஷேர் ஆட்டோ. ஷேர் ஆட்டோவில் ஆடிக்கின்னு ஆடிக்கின்னு போனோம். பாப்பாவுக்கு வந்து உட்காரத்துக்கு சானியாக்கு இடம் இல்லை. சரி முன்னாடி உட்காந்துருக்கா அந்த குட்டி சீட்டில், நான் வந்து பேக் சீட்டில் உட்காந்துருக்கேன். எப்படியோ கிளம்பி போயிட்டு அங்கே ரீச் ஆகிட்டோம். ஆனால் நிக்காலாம் முடிஞ்சிருச்சு.
அங்க வந்து
கடைசியில் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கேக் கட் பண்ணாங்க. அந்த கேக் வாங்கி சானியா சாப்பிட்றா. ஆ கடைசியில் எங்கள் ஐட்டம் வந்துட்டோம். எதுக்காக வந்தோம்? சாப்பிட தானே வந்தோம், சாப்பிட்டாச்சு.
மெயினா ஸ்வீட்டே இல்லை அந்த இதுல. நான் ஸ்வீட் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
ஆமாம். அதுக்கப்புறம் மொய் கவரில் நான் பேர் எழுதுனேன். அது என்னவோ இந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கு ஸ்வீட்டே இல்லாமல் ஃபங்க்ஷன். நாங்கள் ஸ்வீட் வந்து அதிகமாக சாப்பிடுவோம், சாப்பிட ஆளுங்க நாங்கள். பல்லு வலி வந்தாலும் பரவாயில்ல. ஸோ வரும்போது நாங்கள் வேனில் வந்துட்டோம். ஏன்னா போகும்போதே நாங்கள் வந்து அம்மாவும் பொண்ணும் ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம். நிறைய ஜேர்னியில் போனோம். சென்ட்ரல் ரீச் ஆச்சு.
ஃபைனலி வந்தாச்சு நம்ம. இப்போ vlog finished ஆக போகுது. Thank you so much for watching. Bye bye. Allah Hafiz.